ரெண்டு தடவை பணம் கட்டணும்.
இது யாருக்கு?
எங்கள் வீட்டுக்காரர் கேண்டீனில் நாங்கள் கேண்டீன் வச்சிட்ருக்கோம் திருப்பூரில்.
ஆ
திருப்பூரில் கேண்டீன் வச்சிட்ருக்கோம், தொழில் பார்த்துட்ருக்கோம்.
ஆ ம்
பொண்ணு அங்கே வெளிநாட்டில் இருக்குது.
ம்
பொண்ணு அவங்க அப்பாவை அங்கே வர சொல்லி கூப்பிட்டுட்ருக்காங்க.
ம்
அதுக்காண்டி ரெண்டு தடவை முயற்சி பண்ணோம்.
ம்
ரெண்டு தடவை முயற்சி பண்ணதும் அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
ம்
இப்போ மூணாவது தடவையும் முயற்சி பண்ணியிருக்கோம்.
ம்
கட்ட சொல்லியிருக்காங்க, கட்டியிருக்கோம்.
ம்
அது கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா?
ம் கன்ஃபார்ம் அப்படிலாம் கேட்கக்கூடாது.
இல்லை, ஏதோ கிடைக்குமா கிடைக்காதா நம்மளுக்கு?
இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், கிடைக்கிறதுக்கா?
இல்லை இந்த தொழிலே நாங்கள் செய்யலாமா?
ஆ ஆ
இந்த தொழில் வந்து செய்கிறதுக்கு அவளால் இப்போ முடியலை. அது அந்த புகைக்கு அதுக்கு அவங்க சேர மாட்டேங்குது ரெண்டு பேர்த்துக்கும்.
சரி சரி. ம்
அதனால் அவங்க அப்போ மக பொண்ணு அங்கே கூப்பிட்டுட்ருக்கா, ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது தடுதலாகிட்டே இருக்குது. அது என்னென்னு ஐயா தான் சொல்லணும்.
ம்
இறை சபை பற்றிய உரையாடல்கள், இறை சபை பற்றி உம்மோடு இணைந்தவர்கள், இறைநிலையில் உம்மோடு ப பயணப்பட்டு வருபவர்கள், உமது பழக்கத்தில் இருப்பவர்களிடம்
ம்
மூன்று நபர்களை உம்மோடு இணைத்து அருள்வேல் பகிர்வு விழாவிற்கு அழைத்து வந்து அற்புதமாய் பகிர்வு விழாதனில் கலந்து ஜென்ம கோமாதா பூஜைகளிலும் கலந்திருந்து நம்பிக்கை நிலையோடு அகத்திய நாமத்தினை உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமங்களையும் உச்சரித்து வலம் வருகின்ற பொழுது நீர் வினவிய நிலை, நீர் கேட்ட நிலை நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ம் ம் ம்
சரி.
வேல் பகுதிக்கு மூணு பேர்த்த நாங்கள் கூப்பிட்டு வரணும்.
ஆமாம், கூட்டுவாங்க. அதான் ஆகமம் உங்களுக்கு. ஆகமே அதான்.
ஆ சரி, ஓகே.
ஆமாம், அதாவது இன்றைக்கி சொல்லிக்கிட்டு எப்போவுமே முன்னாடி சொல்லதான் வர்றவங்கெல்லாம் ஒரே ஒரு வினை கேள்வி தான் கேட்கணும்.
ஆ ஆ ம்
அது இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பி விட்டுட்டீங்க.
சரி.
அதாவது மனுஷனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இப்போ தான் வந்து சபைக்குள்ளே முளைஞ்ச உடனே நம்ம செஞ்ச கர்மாவையெல்லாம் மொத்தமாக சிவசபை மேலே வந்து போடக்கூடாது.
கண் கண்டிப்பாக கண்டி ஆமாம் ஆமாம், அது உண்மை தான்.
செய்ய முடியாது. மூச்சு திணறி சித்தர்களும் கோவப்படுவாங்க.
ம்
என்ன ஒன்று ஒன்றா செய்ய, ஒன்று ஒன்றா கேட்கணும்.
ம்
அவருக்கு ஒன்று கேட்டார், சரி கேட்டு அதை நோக்கி அவர் பயணப்படணும்.
ம்
இந்த பிள்ளை ஒன்று கேட்டது, அது அதுக்குள்ளே க வேணை. ஆனால் குடும்ப வினையை ஃபுல்லாக மொத்தமாக வந்து சொல்லக்கூடாது. பயணப்பட்டு எல்லாருக்கும் தான் இது.
ம்
பயணப்பட்டுக்கிட்டே வரையில் எங்கெங்கே முடிச்சு அவுக்கணுமோ அவுத்துக்கிட்டே இருப்பாங்க. இடியாப்ப சிக்கல் கொண்டாந்து பொத்து நீங்கள் போட்டக்கூடாது.
ஆமாம், இடியாப்பம் எப்படி சிக்கல்?
அதுக்கு தான் போன வட்டம் வந்து பொண்ணுகளுக்கு கேட்டேன், இந்த வட்டம் எங்கள் வீட்டுக்காரருக்கு கேட்போம்.
அதான் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கணும்.
ஆமாம்.
இப்போ தானே வந்திருக்கிய,
ஆ, அது அந்நேரம் சேர்த்து கேட்கக்கூடாதுன்னு தான் இன்றைக்கி கேட்குறோம். ஆ ஆ ஆ
ரைட்டு. அதுக்கு ஒரு ஆகமம் சொல்லியிருக்காங்க. மூணு பேர் சொல்லுதேன், இப்போ சொல்லுதேன். இங்கே வந்தால் எல்லாமே சரியாகும்.
ஆ
அது எப்போ சரி பண்ணணுமோ அவங்க சரி பண்ணிடுவாங்க.
சரி. ஆ
ஆப்ளிக் இங்கே வந்து எது இது பண்ணக்கூடாது, அதாவது ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, சித்தர்கள்ட்ட வரிசைப்படுத்தக்கூடாது.
சரி சரி. ஆம். ஆ கண்டிப்பாக.
அது நமக்கு வந்து எப்படி நட்பாக இதை செஞ்சிருங்க அதை செஞ்சிருங்க அதை செஞ்சிருக்காங்க என்னடா இது அப்படின்னு நினச்சிருவாங்க சித்தர்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி அது எங்களுக்கு தெரியும்.
ம் ஆ ம்.
ஆனால் சித்தர்கள்ட்ட வந்து எப்படி மூவ் பண்ணணுமோ அப்படி தான் மூவ் பண்ணணும். ஓம் அகத்தீசாய நம. வேறு யாருக்கு என்ன?